வணக்கம். கடந்த சில நாட்களாக தமிழகம் எங்கும் பட்டி தொட்டி எங்கும் பேசப்படும் ஒரே விஷயம், ஊடகங்கள் வாயிலாகவும் செய்தித்தாள்களிலும் எங்கெங்கு பார்த்தாலும் தென்படக்கூடிய ஒரு விஷயம், வட மாவட்டமான கள்ளக்குறிச்சி அருகே ஒரு கிராமத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய கோர சம்பவம். அதாவது கள்ளச்சாராய விபத்து. அதாவது விபத்து என்று சொல்வதை விட கள்ளச்சாராய உயிரிழப்பு. அது வந்து சொல்ல போனால் கடந்த 20-25 ஆண்டுகளாக அந்த கிராமத்தில், கள்ளக்குறிச்சி அருகே அந்த கிராமத்தில் தொடர்ந்து சாராய விற்பனை அமோகமாக கொடிகட்டி நடந்து வந்திருக்கிறது. இது வந்து தெரியாதவங்க யாருமே கிடையாது. எந்த ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அந்த வார்டு கவுன்சிலராக இருந்தாலும் அனைவருக்கும், அந்த மக்கள், அந்த பிரதேசத்தில் இருக்கும் வசிக்கும் மக்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அந்த கிராமத்தில் கடந்த 30 ஆண்டுகளாக தொடர்ந்து கள்ளச்சாராய விற்பனை நடந்து வந்து கொண்டிருக்கிறது. அதை நடத்துபவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர்கள், அவர்களுக்கு சார்பாக இருப்பவர்களும் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பது அங்கே உள்ள அனைவருக்கும் தெரியும். இதை அரசாங்கம் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்றால் அரசாங்கத்துக்கும் தெரியும். இதுதான் இங்க நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு விபத்து, ஒரு ஏதாவது உயிரிழப்பு, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தவுடன் இந்த அரசாங்கங்கள் முழித்துக் கொள்கின்றன. ஒரு வார காலத்திற்கோ ஒரு 10 நாட்களுக்கோ இந்த அரசாங்கங்கள் முழித்துக் கொண்டு இந்த மொத்த சம்பவத்தையும் மூடி மறைக்க என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும்தான் இந்த அரசாங்கங்கள் மனதில் கொண்டு செயல்படுத்துகின்றன. தவிர இந்த சம்பவமே இனி வருங்காலத்தில் நடைபெறக்கூடாது என்ற வகையில் எந்த ஒரு திட்டத்தையும் வகுத்ததாக சரித்திரம் நம் தமிழகத்தில் இல்லை. இது இப்போது இல்ல, சுதந்திரத்துக்கு பின்பாகவே இது நடந்த விஷயங்களில் எந்த விதமான இது போன்ற சம்பவங்களில் ஒரு தடையாக அதை தடை செய்யவோ அந்த முற்றிலுமாக அந்த சம்பவம் நடைபெறாமல் தடுக்கவோ எந்த அரசாங்கமும் நினைத்ததில்லை. ஏனென்றால் அவர்கள் பெறுகிற கையூட்டு லஞ்சம், அவர்கள் பெறுகிற ஆதாயம், இப்படி விற்பனை செய்ய அந்த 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 மக்களுக்கு, அந்த நபர்களுக்கு வாய்ப்பு அளிப்பதன் மூலம் தங்களுடைய ஓட்டு சக்தியை, அந்த வருவாயை, அந்த அரசியல் உரிமையை பெருக்கிக் கொள்கிறார்களே தவிர அவர்கள் ஒரு நாளும் இந்த சம்பவங்களை தடுக்க வேண்டும் என்று நினைத்து கூட பார்ப்பதில்லை. இதுதான் உண்மை. இந்த சம்பவத்தை நீங்கள் பாருங்கள். இந்த கள்ளக்குறிச்சி அருகே அந்த கிராமத்தில், அந்த கிராமமே என்று மரண ஓலத்தில் மூழ்கி திளைக்கிறது, மூழ்கி கிடக்கிறது. ஏன் ஒவ்வொரு தெருவிலும் ஒவ்வொரு வீட்டிலும் யாராவது ஒருவர் இறந்து அங்கே மயான முழுவதுமாக அந்த ஊரே ஒரு மயான மாதிரி ஆகிக்கொண்டிருக்கிறது. இதை இதுக்கு முன்பாக இதை தடுத்து நிறுத்தி இருக்க முடியாதா? இந்த சம்பவம் நடப்பது இந்த காவல்துறைக்கு தெரியாதா? சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டியவர்கள் என்ன செய்கிறார்கள்? அதற்கு அவர்கள் பெற்ற ஆதாயம் என்ன? மொத்தமாக ஆராய வேண்டும். அடி முதல் முடி வரை ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த அரசாங்கம், இன்று கூட முதலமைச்சர் நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் மாநில அமைச்சர்களை அழைத்திருக்கிறார்கள். அந்த மாநில அந்த மாவட்டத்தில் உள்ள அமைச்சர்கள், இது தொடர்பான அமைச்சர்கள் அனைவரையும் அழைத்து இது தொடர்பாக ஒரு ஆலோசனை நடத்துகிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் நீங்கள் தெளிவாக ஒரு முடிவை எடுத்துக் கொள்ளுங்கள்.
மதிப்பிற்குரிய முதலமைச்சர் அவர்களே, இந்த சம்பவம் இதுபோல் இனிமேல் தொடரக்கூடாது, நடக்கக்கூடாது. தமிழகத்தில் ஒரு முக்கு மூலைகளில் கூட இந்த கள்ளச்சாராயம் என்பது இனி அதற்கான சம்பவமே இருக்கக்கூடாது, இந்த விற்பனையே இருக்கக்கூடாது என்பதை நீங்கள் மனதில் கொண்டு ஒரு நல்ல திட்டமாக வகுத்து இன்று நீங்கள் முடிவை அறிவிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கலால் துறையை சார்ந்த அமைச்சர், இந்த டாஸ்மாக் துறையை சார்ந்த அமைச்சர் முத்துசாமி அவர்கள் கூட சில நாட்களுக்கு முன்பாக அந்த சில விஷயங்களை பேசும் பொழுது, நாம் சாராய கடைகளை, கள்ளச்சாராயத்தை, நம்ம டாஸ்மாக் கடைகளை நாம் அடைத்தால் கள்ளச்சாராயம் பெருகிவிடும், கள்ளச்சாராயம் ஆங்காங்கே கள்ளச்சாராயம் பெருகெடுத்து ஓடியும் என்றெல்லாம் சொன்னார்கள். இப்ப எப்படி கள்ளச்சாராயம் நீங்க டாஸ்மாக் கடையில நடத்துறீங்களா, தொடர்ந்து நடத்துறீங்களா? ஏதாவது கடையை மூடுனீங்களா? மூடல இல்ல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லா கடையும் மூடுவோம்னு சொன்னீங்களா? எந்த விதமான கடையையும் மூடாமலே ஆங்காங்கே ஒவ்வொரு தெருக்கும் ஒவ்வொரு ஊர்லயும் 4-5 டாஸ்மாக் கடை இருக்கும் பொழுது இப்படி ஒரு நிலைமையை எப்படி ஏற்பட்டது என்பதை நீங்கள் உணர்ந்து இந்த மக்களுக்காக எல்லா விதமான ஆதாயங்களையும் நீங்கள் மறந்து இந்த நம் நாட்டில், நம் தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு நிகழ்வு இனி ஏற்படக்கூடாது என்பதை மனதில் கொண்டு இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் கடைசியாக கள்ளக்குறிச்சியில் நடந்ததாக இருக்கட்டும், இனி தமிழகத்தில் திருத்தணியில் இருந்து கன்னியாகுமரி வரை எந்த முக்கு மூலையிலும் இதுபோல் ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை அரசியல் ஆதாயம் இன்றி, தனி நல்ல ஒரு சுய நலமின்றி, ஒரு பொது நோக்கோடு, மக்கள் நலன் மிகுந்த மக்கள் நலனை கொண்ட ஒரு நோக்கோடு சிந்தித்து இந்த விஷயத்தை செயல்படுத்துங்கள். அப்பொழுதுதான் தமிழ்நாடு நிம்மதியாக இருக்கும், தமிழ்நாடு தாய்மார்கள் நிம்மதியாக இருப்பார்கள். நீங்கள் ஒன்றே ஒன்று நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்கும் பட்சத்தில் மக்களுக்கு இந்த அரசாங்கத்தின் மீது வெறுப்பு தான் ஏற்படும். அதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். குறைந்தபட்சம் நீங்கள் டாஸ்மாக் கடைகளை கொஞ்சம் கொஞ்சமாக அடையுங்கள். இது போன்ற கள்ளச்சாராய விற்பனையாளர்களை மொத்தமாக தண்டித்து சிறையில் தள்ளுங்கள். அல்லது அவர்கள் யாரெல்லாம் அந்த விற்பனையாளர் மட்டுமல்ல, காவல்துறையை இன்று டிஸ்மிஸ், பணி நீக்கம், இடைநீக்கம் செய்திருக்கிறீர்களே, இதற்கு காரணமானவர்கள் காவல்துறை மட்டுமா? எத்தனை பேர்கள்? ஒவ்வொருவரையும், ஒவ்வொரு அரசியல்வாதியும், ஒவ்வொரு அதிகாரிகளையும் நீங்கள் யார் யாரெல்லாம் இதற்கு துணை நின்றார்கள் என்று அறிந்து, அது தெரியும், கண்டிப்பாக அரசாங்கத்துக்கு தெரியும். உளவுத்துறை எல்லாம் சும்மையா இருக்காங்க தெரியாம? கண்டிப்பாக தெரியும். நீங்க அதையெல்லாம் உணர்ந்து, அதையெல்லாம் புரிந்து, எதையெல்லாம் செய்ய வேண்டும் அதை நீங்கள் கண்டிப்பாக இந்த மக்களுக்காக, இந்த தமிழக மக்களுக்காக செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இது போன்ற சம்பவங்களை தடுத்து நிறுத்த இந்த அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிய ஒரு குழு கூட அமைத்து அந்த குழுவின் பரிந்துரைகளை கண்டிப்பாக அமுல்படுத்தலாம். இப்பொழுது நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பாருங்கள். இந்த மக்கள், அதாவது இந்த கள்ளச்சாராய நிகழ்வில் பாதிக்கப்பட்ட சமூக விரோதிகளுக்கு, இறந்து போன சமூக விரோதிகளுக்கு இவர்கள் உதவித்தொகை வழங்குகிறார்கள், பல லட்சங்கள் வழங்குகிறார்கள். இது உதவித்தொகை அல்ல, அவர்கள் செயல்களை மீண்டும் மீண்டும் செயல்படுத்த ஒரு ஊக்கத்தொகையாக இது அமைந்துவிடும். கண்டிப்பாக சொல்கிறேன், இது போன்ற உதவித்தொகைகள், இந்த மாதிரி நிவாரண நிதிகள் எல்லாம் கொடுப்பது வந்து இந்த குற்றச்செயலை நிறுத்தி விடாது. மீண்டும் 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 இந்த குற்றச்செயல் தொடர்ந்து நடைபெறுவதற்கு, சரி, நாம் குடித்துவிட்டு இறந்து போனால் கண்டிப்பாக குடும்பத்துக்கு ஏதாவது கிடைக்கும், இந்த அரசாங்கம் செய்யும் என்று நம்பிக்கை மக்கள் மனதில் வந்துவிடும். அதை தான் சொல்கிறேன். இது போன்ற சம்பவங்களில் இந்த அரசாங்கம் கடுமையாக குற்றவாளிகளை பிடித்து அரசாங்கம் காவல்துறையை பல விஷயங்கள் ஏவி விடுகிறீர்கள். அதுபோன்று காவல்துறையை பல்வேறு கோணங்களில் ஏவிவிட்டு மிகப்பெரிய அடக்குமுறை என்றாலும் பரவாயில்லை, மொத்தத்தில் இந்த குற்றத்தை அடுத்ததாக நடக்காமல் தடுக்க வேண்டுமே தவிர இதன் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம், இந்த உயிரிழந்தவர்களுக்கு நிவாரணம், மருத்துவமனையில் இருக்கிறதற்கு நிவாரணம், அவர்கள் வாரிசுகளுக்கு அரசு வேலை என்றெல்லாம் பல்வேறு முறைகேடான விஷயங்களில் இந்த பாதை பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய இது போன்ற செயல்கள் ஒரு தவறான வழிநடத்தலை மக்கள் மனத்தில், ஒரு தவறான ஒரு கோணத்தை மக்கள் மனதில் ஏற்படுத்திவிடும். எனவே தயவு செய்து சொல்கிறோம், இந்த அரசாங்கம், இந்த தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த விஷயத்தில் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கடைசி நிகழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இனிமேல் இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கு சட்டம் ஒழுங்கு முழுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும். காவல்துறையின் கைகளை நீங்க அவிழ்த்து விட்டு முழுமையாக இது போன்ற சம்பவங்களை எந்த அரசியல்வாதிகளும் தலையீடு இல்லாமல் நீங்கள் நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மாதத்தில் இந்த தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயம் என்ற ஒன்றே இல்லாமல் போய்விடும். அதை கண்டிப்பாக செயல்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த விஷயத்தில் தமிழக மக்கள் உங்களிடமிருந்து, தமிழக முதலமைச்சரிடமிருந்து நிறைய எதிர்பார்க்கிறார்கள். அதை நீங்க செயல்படுத்த வேண்டும், செய்ய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.